அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பலங்களாகட்டும் வாரப்பலன்கள்ட்டும் மாத பலன்கள்ட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த புழையை சரி செய்துவிட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நம்ம ஆஃபீஸ் தான் எங்கின்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் நம்ம போறோம் பட் பேசிக்கலா ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா எல்லாருக்கும் நன்றி பேரானந்தம் ஏன்னா இப்போ ரீசன் பாஸ்டா நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி மேலும் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்னால உங்களுக்கு நிறைய உபயோகமா இருக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய இந்த பணியை தொடர்ந்து பண்ணோம் அப்படிங்கக்கூடிய வேண்டுகோள் ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு நான் தோணி இருக்கக்கூடிய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் எழுதலாம் தப்பு இல்லை இந்த தப்பான லாங்குவேஜ் கெட்ட வார்த்தைகள் வன்மத்தினால் எழுதக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டோம் அதனால் பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க நீங்கள் எழுதுனா நாங்கள் ஃபீல் பண்ணுவோம் நினச்சிக்க வேண்டாம் ரியாலிட்டி என்னென்னா நம்ம நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பதில் சொல்கிறோம் இந்த மாதம் பொதுவாகவே சொன்னோன்னா பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் எல்லா ராசிகளுக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டு சைனு பில்டிங்கு அப்ரூவலு எழுத்து ஓவியம் அதே மாதிரி பேப்பர் ஒர்க்கு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொளறுபடி பிரச்சனை அதிகமான ஆசை லஞ்சம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா வாங்க வேண்டியதாக இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் நடந்துட்டு தான் இருக்கும் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓயும் டென்ஷன் குறையும் நம்ம எடுத்து நடத்தக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும் இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா குரு சுக்கரன் இணைவு இந்த குரு சுக்கரன் இணைவு தான் மெயினான சமாச்சாரமா இந்த வாரத்துல இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் ஏகப்பட்ட நல்ல விஷயம்னு சொல்றது என்னன்னா சுக்கரன் என்பது பெண் குரு என்பது ஆண் அதே மாதிரி காசு பணத்துக்கும் சம்மந்தப்பட்டது ஒரு சுகரம் தான் இது ரெண்டு விஷயத்துல தான் மேஜர் ஈவென்ட் எல்லாம் போகுது இந்த ஒரு முழுக்கமான இந்த மா மாசம் ஃபுல்லாக நடக்க போறது ஆஸ் யூஸ்வல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிட்ஜஸ்ஸு ரயில்வே தண்டவாளம் ஹெவி மிஷினரி காவல்துறை சார்ந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு சர்ச்சைக்குரிய விஷயம் நிறைய இடங்கள்ல அதாவது நீரி நாள் அறிவுகள் பயங்கரமாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எந்தெந்த ஏரியாக்கள்லாம் மெயினாக சொல்கிறது கன்னியாகுமரி நாகர்கோவில் திருச்செந்தூர் அப்புறம் திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பவானி பெருந்துறை அந்த கோயம்புத்தூர் இந்த பெல்ட் ஃபுல்லாக இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நிறையா நடக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறோம் இந்த ஒரு மாதத்தில் குரு சுக்ரன் இணைவு சனி செவ்வாயுடைய இணைவு இதுல ரெண்டு விஷயம் நல்லது ரெண்டு விஷயம் கேட்டது தனுசு ஆசிய அது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி நினைச்சது கொண்டாட்டம் கொண்டாட்டம்னா கொண்டாட்டம் சுக்கர பார்வை குரு பார்வை என்ன வேணுங்க உங்களுக்கு செல்வ ஸ்பூனுங்கிற மாதிரி எல்லாமே டக்குன்னு வந்து பிளேட்ல உட்காந்துக்கும் நம்ம கேட்கவே மாட்டோம் பூரி வேணுமா இந்த வாங்கிக்கோ சட்டி வேணுமா இந்த வாங்கிக்கோ நாலு இட்லி வேணுமா இந்த வாங்கிக்கோ நம்ம கேட்கவே மாட்டோம் அதாவது ஒரு ஃபுல் மகாராஜா போஜனம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாசம் உங்களுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற சொல்ல அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும் ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தமாகும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன ஓடுமோ அது நடக்கும் அதாவது உங்களை தட்டுமலாக தூக்கி தலமாக வச்சு கொண்டாடுவாங்க அந்த அளவுக்கு ஏற்படும் வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் நான் சுக்ரன் குரு திரிகோணத்தில் ராகு உட்கார்ந்து போது பொதுவாகவே வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அஷ்டமத்தில் சூரியன் புதன் வக்ரம் பத்தாவது மாதம் பத்தாவது நாள் வரைக்கும் அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகுது ஸோ நத்திங் இன் நெகட்டிவ் ஆக்சுவலாக சொல்லணும்னா நாலாம் இடத்துல சனி வக்கரம் நட்பு வட்டாரங்கள் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் செத்த கவனமாக இருந்தால் போகிறோம் வேற பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது வீடு மனை வாகனங்கள் விற்கிறோம் வாங்கணும்னா தயவுசெய்து என்ன காண்டாக்ட் பண்ணுங்க நான் சொல்ல மாட்டேன் நான் என்ன சொல்ல வரேன்னா அதெல்லாம் நீங்கள் முடிச்சுருவீங்கன்னு சொல்ல வரேன் லாஸ்ட்ல என்னை வந்து தரகர் புரோக்கர் மாதிரி ஆகிட்டாரு இருக்கிற நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு இருக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தையும் பெரிய வெற்றியும் காணக்கூடிய வாய்ப்புகள் ஆஃபீஸ்ல வேலை செய்யக்கூடிய சபர்ட் சபார்டினேட்ஸ் யார் இருந்தாலும் சரி உங்களை பார்த்து வயிறு எறிவாங்க தனி வைக்கிறோன்னா வன்மை உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கோம் கெட்டிங் ரெடின்னு சொல்லுவாங்க அதனால கொஞ்சம் எல்லாரையும் மேனேஜ் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி இருக்கிறது ஒரே ஒரு செக்மெண்ட்டை வந்து வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வேற புதுசாக ஒன்று மாத்திரக்கும் வேலையை மாத்தறக்கும் சான்ஸ் இருக்கு ஆனா பெரிய சக்சஸ் இருக்கு அதாவது குரு பார்வை இருக்கும்போது யாராக இருந்தாலும் பெரியவங்க எல்லாரும் உங்களை தான் தூக்கி அதாவது கொண்டாடுவாங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்கு ஸோ பெரிய ஏற்றம் தெய்வ அனுகிரகம் உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கு ஸோ சந்தோஷம்னு சொல்லும்பொழுது செவன்டி ஃபைவ் பொள்ளாத லட்சம் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க நல்லா இருப்பீங்க ஸோ இந்த ஒரு மாசம் ஆகஸ்ட் மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்த ஸ்ரீமன் நாராயணரை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுக்கிமா பவன் சமஸ்த சண்மங்களி மகன் தோணு கொண்டுவந்து நன்றி வணக்கம் இது போன்ற தில பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க